அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு G K Housing Propertiesல பார்க்க போகிற இந்த இடம் வந்து விற்பனைக்கு வந்திருக்குது. ஒரு லோ பட்ஜெட்டில் உள்ள ப்ராப்பர்ட்டி, பிரிச்சும் தரதாகவும் சொல்லியிருக்காங்க. இந்த ப்ராப்பர்ட்டி பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ரெக்வஸ்ட், நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட்டு தடவை பார்க்குற ஃப்ரெண்ட்ஸாக இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஆல்ரெடி சப்ஸ்கிரைப் பண்ண ஃப்ரெண்ட்ஸுக்கு மிக்க நன்றி. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணுன்னா சேனல் நம்பருக்கும் காண்டாக்ட் பண்ணுங்கள். இந்த ப்ராப்பர்ட்டி வந்து பார்த்திங்கன்னா விருதுநகர் மாவட்டம்ல அமைஞ்சிருக்கு. அருப்புக்கோட்டை தாலுக்கு உட்பட்டு வருது. ஆமணக்கு நத்தம் கோட்டூர் குருசாமி டெம்பிளுக்கு ரொம்ப நியர்பையாக இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. மீனாட்சிபுரமில் மொத்தமாக முந்நூறு ஏக்கர் பக்கம் வந்துட்டு இருக்குது. ஆனால் வந்துட்டு உங்களுக்கு தேவையான அளவுக்கு இப்போ ஐம்பது ஏக்கர், நூறு ஏக்கர், நூற்றம்பது ஏக்கர் உங்களோட பட்ஜெட்டுக்கு தகுந்தது போல் பிரித்து தரவும் தயாராக இருக்காங்க. இருநூற்றி ஐம்பது அடி ரோடு முகப்பில் இந்த ப்ராப்பர்ட்டி வந்து அமைஞ்சிருக்குது. இருபது அடி பாதையுள்ள ஒரு பூமி. ஒரு ஏக்கரோட விலை மூன்றரை லட்சம் சொல்கிறாங்க. நெகோஷியபிள்னு சொல்லியிருக்காங்க. ஐம்பது ஏக்கர் நூறு ஏக்கர் கூட பிரித்து வாங்குறதுனாலும் வாங்கிக்கலாம். இந்த ப்ராப்பர்ட்டி யாராவது வாங்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கான்டாக்ட் நம்பர் வந்து கொடுத்துருக்கேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே தருவாங்க. அந்தந்த ப்ராப்பர்ட்டிஸ்லேயே வந்துட்டு நம்பர் கொடுத்துட்றேன். கான்டாக்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க சொல்லுவாங்க. எந்த ஒரு இடமோ நிலமோ வீடோ வாங்குற மாதிரி இருந்தாலும் டாக்குமெண்ட்ஸ் எல்லாம் கிளியராக இருக்கான்னு லீகலாக செக் பண்ணிக்கோங்க. உங்களோட ப்ராப்பர்ட்டிஸும் நம்ம சேனலில் போஸ்ட் பண்ணணும்னா சேனல் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.